பிரபாகர் வந்து ராத்திரில பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க எல்லாம் எப்படித்தான் வந்து விவேக் இவெல்லாம் வந்து உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். வயசான நாகராஜ் அவருக்கு முதற்கொண்டு என்னுடைய தோழர்கள் நந்தகுமார், நந்தகோபால் பாருங்க. நந்தகோபால் வந்துங்க அவர் இங்க இருக்கலன்னு வச்சுக்கோங்க, மழை பெய்யுதுன்னு வச்சுங்களேன், இங்க இல்லாட்டி சரி அங்க போய் உட்காந்து கட்டடத்துல உட்காந்து நைட்டு ஃபுல்லா அங்க இருக்காரு. எப்படித்தான் அந்த மனிதர்கள் எப்படித்தான் இருக்காங்கன்னு தெரியல. உண்மையிலேயே அவர்களுக்கு எல்லாம் என்னுடைய மனமார்ந்த சிரம் சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம தோழர் பழனி இருக்கார் பாருங்க, சூப்பரண்ட் ரிட்டையர்டு. எல்லாரும் காலையில நாளா லேட்டா தான் வருவாங்க. அவரு எனக்கு முன்னாடி அவரு வருவார், தலைவர் ஒருங்கிணைப்பாளர் வருவாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்திருப்பார் யாரு? பழனி. அவர் வந்து சும்மா வந்து வந்து உட்கார்ந்துருக்க மாட்டாரு. இங்க வந்து எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்துவாரு. எது அதெல்லாம் கூட்டணும்னா கூட்டுவார். அவரு எல்லாத்தையும் பிரிச்சு பண்ணுவாரு. அதே மாதிரி நம்முடைய தோழர் விவேக், அதான் பாருங்க, அதான் பழனி, அவர்தான் பழனி பாருங்க, பெரிய வேலை பார்த்துட்டு உட்கார்ந்து பாருங்க. எல்லாம் அப்படியே இவர்களெல்லாம் தான் அந்த போராட்டத்திற்கு மிக முக்கியமான வேர்களாக இருந்து இந்த போராட்டத்தை நடத்தியவர்கள். நாமெல்லாம் அவர்கள் கொடுத்த உற்சாகத்தில் நாம் பணியாற்றி இருக்கிறோம், அவ்வளவுதான் அப்படின்னு தெரிவித்துக் கொண்டு நான் யாரையாவது குறிப்பிட மறந்தேன்னா தயவு செய்து என்ன மன்னிச்சிருங்க. எல்லாருக்கும் நன்றி. உங்களை பாலகிருஷ்ணன் சொல்லலையா, அதனால பாலகிருஷ்ணனுக்கு உட்பட எல்லாருக்கும் நன்றி. நம்ம ராஜசேகர் பாத்தீங்கன்னா அவரும் சின்ன பையன் மாதிரி ஓடுவார், ஓடியாருவார், என்னென்ன வேலை இருக்கோ அவ்வளவு செய்வார். பெரிய விஷயம் அதெல்லாம். நம்முடைய நம்ம பாருங்க உணவு சமைச்சது நம்முடைய ஜெயராமன் எங்க இருக்காரு இங்க பாருங்க. அப்படியே பாத்தீங்கன்னா மணக்குங்க, இங்க இங்க சமைச்சிட்டு போற அங்க மணக்குது அங்க. அதே மாதிரி அவன ஒரே இந்த இப்ப சங்கீதா பாருங்க, அன்னைக்கு ஒரு நாள் பாக்குறாங்க எப்படிதான் செய்யறாங்க. இந்த உட்காந்துருக்க பாருங்க இந்த அம்மா, இது எங்க சகோதரி கற்பகம். எதுல ஒரு நாள் கூழ் எடுத்துட்டு வந்து இன்னொரு நாள் கஞ்சி, உளுந்து கஞ்சி, உங்களுக்கு எல்லாம் உடம்பு தெம்பா வேணும். பாருங்க எவ்வளவு ஒரு ஆர்வம் உற்சாகம். அதே மாதிரி அந்த அன்பழகி அவங்க ஒரு நாளைக்கு கூழ் கொண்டு வந்தாங்க, இன்னொரு நாளைக்கு எலுமிச்சை ஜூஸ், இதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது. அதே மாதிரி சங்கீதா அவங்களும் நீர் உருண்டை ஒரு நாள் கொண்டு வந்தாங்க, அந்த அம்மா ஒரு நாள் நீர் உருண்டை கொண்டு வந்துச்சு. என்னதான் எப்படி அவர் கோவிந்தராஜ் அவரு பார்த்தீங்கன்னா, அவரு கோவிந்தராஜ் வந்து அவரெல்லாம் நான் தனிப்பட்ட முறையில் சொல்லணும். குமரகுரு கோவிந்தராஜ் எல்லாம் அன்னைக்கு இந்த லேபர் கோர்ட்டுக்கு போகும்போது ரொம்ப ப்ராம்ப்டா வந்து அவங்களால எவ்வளவு முயற்சி பண்ண முடியும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நம்முடைய தோழர் பாலகிருஷ்ணன் போன்றவர்கள் எல்லாம் ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். அவர்கள் எல்லாம் இந்த இயக்கத்திற்கு தொடர்ந்து உங்களுடைய பணிகளை கொடுக்க வேண்டும். அந்த நந்தகோபால் தான் நம்ம சொன்னார் வார்த்தைகள்.
இந்த பாண்டிச்சேரியில இருந்து நம்ம தோழர் ஒருத்தர் வந்துட்டே இருப்பாரு. யாரு அவர் பேரு? பாத்தீங்க பாருங்க, எல்லாரும் சொல்றாங்க பாருங்க, பூபதி. பூபதி வந்துங்க பாண்டிச்சேரியில இருந்து வர்றது மட்டும் இல்ல, நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு முக்கியமான விஷயம் அவர் செஞ்சிருக்காரு. உங்களுக்கு எல்லாம் தெரியாது, யாருக்கும் தெரியாம என்கிட்ட கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு? காசு பணம் எல்லாம் இல்ல. என்ன கொடுத்தாருன்னா, இந்த நம்முடைய சங்க நடவடிக்கைக்காக தேவைப்படக்கூடிய அரசு ஆணைகள் உட்பட, கோர்ட் ஆணைகள் உட்பட, ஜட்ஜ்மெண்ட் காப்பி எல்லாம் நம்மகிட்ட தனியா கொண்டாந்து கொடுத்துருக்காரு. அவ்வளவு ஆர்வத்தோட செயல்பட்டு கிட்டத்தட்ட நான் பார்த்த அவர் கொடுத்த அந்த ஆவணங்கள்லாம் எடுத்து பார்த்தேன் நேற்றுக்கு, கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோ இருக்கு. 2.5 கிலோ வெயிட் உள்ள பொருள் கொடுத்துருக்காரு, பேப்பர்ஸ் கொடுத்துருக்காரு. அப்படின்னா பாருங்க அவர் எவ்வளவு எடுத்திருப்பாரு, என்ன செஞ்சிருக்காரு, அவ்வளவு ஆர்வத்தோட செஞ்சிருக்காரு. 2.5 கிலோ வெயிட் இருக்கு. நான் உன கொண்டாந்து காட்டுறேன் பாருங்க, அவ்வளவு கொடுத்துருக்காரு. அது மாதிரி நம்முடைய போராட்டத்திற்கு நான் சொல்லிட்டேன், நம்முடைய போராட்டத்திற்கு நிதி வழங்கிய அயற்பணி தோழர்கள், நம்முடைய ஓய்வூதிய தோழர்கள், இங்கே பணியாற்றக்கூடிய தோழர்கள், மீண்டும் மீண்டும் இந்த பாருங்க, இப்ப பழனி இருக்காரு, அவர் வந்து வேலை மட்டும் செய்யல, பணமும் கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட 2000 ரூபாய்க்கு மேல கொடுத்துருக்காரு. போராட்ட நிதி 2000 மேல கொடுத்துருக்காரு. அப்போ இதெல்லாம் இந்த மனங்கள் தான் நம்மை வழிநடத்தி இருக்கிறது. அவர்கள் எல்லாம் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல வந்து இந்த பத்திரிகையாளர்கள் முன்னே சொன்ன மாதிரி பத்திரிகையாளர்கள் ஓய்வூதிய, நம்முடைய பத்திரிகையாளர் பக்கத்துல ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அதனால அவர் சொல்லாம இருக்கக்கூடாது. அதனால மட்டும் இல்ல, உண்மையும் கூட. ஏன்னா பத்திரிகை